உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஸோ மார்கழி மாதம், ஏன்னா மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்திற்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ஸோ அப்போ என்னன்னாக்கா 9ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்திற்கு பாக்கியங்கள் நிறைந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆத்மகாரகனான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தை சஞ்சரிக்கிறது பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்களுக்கு வந்து மிகுந்த ஒரு சிறப்பான பலன்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடி இறைவனையோட இணைந்த ஒரு நிகழ்வு இந்த மாதத்தில் தான் இருக்கும். அப்போது இந்த காலகட்டம் தான் வந்து என்னென்னாக்கா பெண்கள் தங்கள் மனம் விரும்பிய விஷயங்கள், தங்களுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம். அதனால தான் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள் வந்து மார்கழி மாதத்தில் வந்து காலையில் இந்த பச்சரிசி மாவில் கோலம் போடுவாங்க. அந்த கோலம் போடுவதே பார்த்திங்கன்னா கற்பனை வளத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னு வச்சுக்க, நீங்கள் பெண்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கோலமும் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமும் அதில் இருக்குது. ஏன்னா இன்றைய மாடர்ன் சயின்ஸே சொல்லுது என்னென்னாக்கா மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா ஓசோன் மண்டலம் வந்து பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கும் விடிய காலையில் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த விடிய காலையில் அந்த பெண்கள் எழுந்து அந்த கோலம் போடும்போது அந்த அபரிவிதமான அந்த பிராண சக்தி வந்து பெண்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பிராணசக்தி கிடைக்கும். என்னங்க பிராணசக்தி கிடைச்சி என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கால்கள் வந்து ரொம்ப வலிமையாது. ஆண்களுக்கு வந்து எப்போதும் என்னென்னாக்கா நம்ம சொல்லுவாங்க ஹார்ம் பவர் தான் ஆண்களுக்கு. ஸோ பெண்களுக்கு வந்து என்னென்னாக்கா கால்களில் தான் மிகுந்த பலம் அதிகம். அதனால தான் பெண்கள் வந்து கால்களை ரொம்ப பேணிக்கணும். அதனால தான் பெண்கள் ஆண்கள் நடைப்பயிற்சி காட்டிலும் பெண்கள் நடைப்பயிற்சி செய்யும்போது தான் அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த ஹார்மோனுக்கான ஹார்மோன் சுரப்பிகளுக்கான வர்ம புள்ளிகள் பார்த்திங்கன்னா அதிகமாக காலில் தான் இருக்குங்க. ஏன்னா அந்த கால்கள் தூண்டப்படும் போது தான் அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து வலுவாக இருக்கும். எந்த ஒரு பெண்ணோட கர்ப்பப்பை வந்து நல்ல வளமாக செழிப்பாக இருக்கோ அவங்க குடும்பம் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை என்பதே இருக்காது. ஏன்னா இந்த கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய சிறிய சிறிய பாதிப்புகள் தான் வந்து பெண்களுடைய லைஃப்பில் கணவன் மனைவி பிரச்சனை, கணவனை கிடைக்காத குழந்தை பேர் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை இவங்களுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம ஆன்மீகத்தை மட்டும் சொல்ல, ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்க அறிவியலும் தெரியும். ஏன்னா ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலை சொல்லணும் அப்படின்பதான் நம்மளுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறதுனால தான் எப்பொழுதும் ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலையும் புரிஞ்சிக்கும் போது நம்மளோட aanmeegam எவ்வளோ முக்கியத்துவம் பெறும் என்பதை நம்மளால் உணர முடியும். ஸோ அதனால தான் பெண்கள் இந்த காலத்தில் பச்சரிசி மாவில் கோலம் போட்டு பூசணி பூ வைப்பாங்க. ஏன்னா பூசணி பூ என்பது எதை குறிக்கும்னா உங்களோட சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிக்கும். ஏன்னா சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்க அந்த மலர்கள் எப்படி விரியுமோ அதே மாதிரி உங்கள் சுவாதிஷ்டானம் விரியும் போது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா திருமண தடை நீங்கும், குழந்தை பேருக்கான பாக்கியங்களுக்கு உங்கள் மனம் விரும்பிய அந்த வாழ்க்கை துணையை அடைவதற்கான ஒரு அந்த வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால தான் இந்த காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா ஆண்டாள் வந்து திருப்பாவையை பாடி அந்த இறைவனை அடைந்தாங்கன்னு சொல்லி நம்மளோட புராண கதைகள்லேயே நமக்கு இதுக்கான தெளிவும் விளக்கத்தையும் கொடுக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு கிரக நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி, கிரக மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் என்பதை விலாவரியாக டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்போது, ஏன்னா ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் வக்கரம் அடைஞ்சிருப்பார். ஸோ அந்த வக்கரத்தால் பார்த்திங்கன்னா பல தொல்லைகளை அனுபவிச்சிருப்பாங்க. போன சரியான வியாதி சரியாயிடுச்சுன்னு இனிமேல் பெரிய பெரிய வியாதியெல்லாம் சரியான வியாதி எல்லாமே மறுபடியும் துளிர் விட்டு வந்திருக்கும். மறுபடியும் அந்த பிரச்சனைக்கான அந்த ஒரு சிம்டம்ஸ் தோணியிருக்கும். ஐயோ என்னடா அது திருப்பி வந்துடுச்சா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே இருக்கும். நிறைய மருத்துவம் உடல் உபாதைகள்லாம் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். தைரியமே இல்லாமல் போயிருக்கும். ஸோ தைரிய குறைபாடால் நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை இருந்திருக்காது. என்னடா இது மறுபடியும் நமக்கு திருப்பியும் பழைய பிரச்சனை வந்துச்சு இப்படின்னு பழைய பயந்து குழப்பத்தில் இருந்திருப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுல அவ்வளோ குழப்பங்கள் இருந்திருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறி எடுத்த விஷயம்லாம் அடித்து தூக்கி வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா பழைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். ஏற்கனவே பெண்டிங் போட்ட எல்லா முயற்சியும் இப்போ இந்த காலத்தில் ஃபைலை வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்குது. தனம் சார்ந்த விஷயத்தில் இருக்குது, அபிவிருத்தி இருக்குது. தனம் வந்து பெருகும், வருமானம் பெருகும். பேச்சில் பார்த்திங்கன்னா நிறைய பழைய விஷயங்கள் எல்லாம் மாற்றி புதிய விஷயங்களை பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டம் வந்து அது தை பிறந்தாதான். ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழியிலே அந்த வாய்ப்புகள் உருவாகிடும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் மனம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிறிய விரயம் என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வாகனத்தை சர்வீஸ் பண்ணுங்கள். வாகனத்தில் நல்லா இருந்தாலும் சும்மானாலும் கொடுத்து ஒரு சர்வீஸ் கொடுங்க. ஏன்னு வச்சுங்க, போகும்போது ஒரு பிரச்சனை கொடுத்துரும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வாகன மாற்றங்கள் செய்வாங்க. புதிய வாகனம், ஒரு வண்டியை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா வாகனத்துக்காக விரயம், வண்டியை வந்து டெக்கரேட் பண்ணுவாங்க. சும்மா இருந்த வண்டியை காசை செலவு பண்ணி ஏதோ ஒரு டெக்கரேஷன் பண்ணுவது, இல்லை இதை மாற்றுறது அதை மாற்றுவது என்பது வாகனத்தில் ஏதோ ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வாகனத்தில் நடந்தே தீரும். ஸோ அப்போ என்னென்னாக்கா வாகனத்தில் பயணிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஹெல்மெட் போடாத கேஸு வந்து கண்டிப்பாக வரும். இல்லைன்னா ஏதோ ஒரு வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் எரியாமல் போகலாம். ஸோ வண்டியில் டாக்குமெண்ட், ஸோ அரசு சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒரு விரயங்களை சந்திக்கக்கூடிய விஷயம், ஏதாவது ஒரு பெனால்ட்டி வரும். அதுவும் என்ன, குறிப்பாக இந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஜிஎஸ்டி டேக்ஸ் பே பண்ணுறது, இதில் வந்து ஏதாவது ஒரு பெனால்ட்டி போடுவாங்க. ஏன்னா அந்த குறித்த டைமுக்குள்ளே நீங்கள் கட்ட மாட்டீங்க, அப்புறம் கட்டலாம், அப்புறம் கட்டலாம், அப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயங்களை தள்ளி போடுவது, அந்த டேட்டு முடிஞ்சு ஒரு பெனால்ட்டி கண்ட சூழல்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். மேலும் ஜீரணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கேஸ்ட்ரைட்டிஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஜீரணத்தில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு முழுமையாக இருக்குது. ஏன்னா உணவு உட்கொள்ளக்கூடிய தன்மை, நாம் சாப்பிட்ருவோம், நம்ம வயிறு ஜீரணிக்கணும்ல. நாங்கள் வந்து உடனே சொல்லுவாங்க, நாங்களாம் கரெக்ட் டைம் சாப்பிட்ருவாங்க அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் வயிறு ஜீரணிக்கணும்ல, அந்த இடத்துல வந்து அது ஜீரணம் வந்து சரியாக நடக்காது. அது அந்த இடத்துல வயிறு பார்த்திங்கன்னா அடி வயிறில் எப்போதும் ஒரு வீங்கினா மாதிரி ஒரு அழுத்தம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த ஜீரண குறைபாடால் நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த எனர்ஜி வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதனால் என்ன பண்ணணுன்னா இந்த காலகட்டத்தில் வியாழக்கிழமையில் கொண்ட கடலை சாப்பிடணும். நிறைய மகர ராசிக்காரங்க வியாழக்கிழமையில் இந்த கால மார்கழி மாதம் கொண்ட கடலை சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே மாறும், கடன்லாம் தீரும். அதுவும் இந்த மார்கழி மாதத்துக்கு மட்டும் இது பொருந்தும். இல்லை இன்னும் ஒரு 6 மாதம் கூட தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் இந்த மாதம் செய்யக்கூடிய இந்த நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் கடனை தீர்க்கும், நோய் தன்மையை மாற்றிவிடும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய இந்த குறிப்பாக இந்த சிவலிங்கம் வைக்கிறது, இல்லை இந்த சிவ வழிபாடு செய்வது, இது ஏதாவது ஒன்று உடையும். ஸோ வீட்டில் கூட பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவலிங்கமாக இருந்தாலும் சரி, இல்லை ருத்ராட்சமாக இருந்தாலும் சரி, ருத்ராட்ச மாலான்னு பார்த்திங்கன்னா அருந்து விழும். இது மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ருத்ராட்ச மாலைகள் அறுந்து விழுவது, இல்லை சிவன் ஃபோட்டோ உடையிறது, எங்கேயாவது ஒரு காரணத்தில் ஒன்று உடையும். ஸோ அதனால் அந்த உடையதை வந்து ஒரு பரிகாரமாக நினச்சிட்டு மாற்றி புதுசாக ஒன்று வாங்கிக்கிங்க. இதுதான் உங்களுக்கான ஒரு பரிகாரமே. ஸோ இந்த விஷயங்களை சிறப்பாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா மனம் பார்த்திங்கன்னா மனம் ஆசைப்பட்ட விஷயத்துக்காக சில விரயங்கள் வந்து செய்யும். ஏன்னா இது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஹார்மோனல் இன்பேலன்சிங் இருக்கிறதுனால மனசில் பார்த்திங்கன்னா நிறைய கற்பனை அதிகமாகும். ஸோ அந்த கற்பனைக்காக ஆசைப்பட்ட விஷயங்களுக்காக தேவையில்லாத விஷயந்தான் வாங்குவோம். இன்னும் சொல்லுவாங்களே, நீ பிடுங்கினது எல்லாமே தேவையில்லாதான். ஸோ இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்க தேவையான விஷயத்தை வாங்கணும். நிறைய பொருள் ஆசைப்பட்டு தேவையில்லாத அதை பயன்படுத்தவே போகிறதில்ல. இந்த காலத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து பயன்படுத்தவே போவது இல்லை.
ஸோ அதனால் நீடட் விஷயங்களை வாங்கினீங்கன்னா பிரயோஜனப்படும். தேவையில்லாத விஷயம் நாளைக்கு அதை செய்ய போகிறேன்னு சொல்லி ஒன்று வாங்கி அது சும்மா அதை பேக் கூட ஓப்பன் பண்ணாமல் வீட்டில் சும்மா தான் தூங்கிட்டு கிடக்கும். ஸோ அதனால் தேவையான விஷயங்களை வாங்குங்க, தேவையற்ற விஷயங்களை தவிர்ப்பது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.